கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள், இந்த செய்திகளை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்றைக்கு இருபத்தி ஐந்தாவது நாளாக யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு நான் அறிவித்தேன். ஆ பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு நமக்கு எல்லாவற்றையும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள் செய்தியிலே முதல் பதினேழு நாட்களிலே சிலுவையின் மூலமாய் கிடைத்த நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், மேன்மைகள் அவைகளை தியானித்தோம். பதினெட்டு முதல் இருபத்தி நான்காவது நாள் வரையிலும், நேற்றைய தினம் வரையிலும் இயேசுவின் கடைசி நாட்களில், கடைசி நேரங்களில் அவர் சொன்ன வார்த்தைகளை தியானித்தோம். அவர் சொல்லும் பொழுது என்ன சொன்னார் தெரியுமா? இனி இந்த உலகம் என்னை காணாது, இனி உங்களிடத்தில் நான் அதிகமாய் பேசுவதில்லை. அப்படியானால் அவர் கடைசி நேரத்தில் வந்துவிட்டார் என்பதை உணர்த்தி விட்டு சில முக்கியமான காரியத்தை ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் சொல்கிறார். அதைத்தான் நாம் இன்றைக்கு வாசித்தோம். நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என்னுடைய சிநேகிதராய் இருப்பார்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்வதில்லை, அதாவது வேலைக்காரன் என்று சொல்வதில்லை. எந்த ஒரு வேலைக்காரனும் தன் எஜமான் செய்கிறதை அறிவதில்லை. ஆனால் நான் உங்கள் சிநேகிதர் என்றே. சிநேகிதராய் அவர் இருக்கும் பொழுது சிநேகிதன் யாருக்கும் மறைப்பதில்லை, யாருக்கும் தன்னுடைய காரியங்களை அவர் ஒளித்து மறைத்து வைப்பதில்லை. சிநேகிதர்கள் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வார்கள். இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்னுடைய வேலைக்காரர்கள் அல்ல, நீங்கள் என்னுடைய ஊழியக்காரர்கள் அல்ல, நீங்கள் என்னுடைய சிநேகிதர்கள். ஆகையால் நான் சில காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் வரும், உலகத்தில் நீங்கள் பல கஷ்டங்களை பட வேண்டியது வரும். இந்த உலகத்தில் இயேசுவை நோக்கி பிதாவுக்கு நேராக நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது பல கஷ்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். எனக்கு வந்தது போல, எனக்கு நேரிட்டது போல உங்களுக்கும் சோதனைகள் வரும். ஆனாலும் இந்த சோதனைகளிலிருந்து நான் உங்களை கைவிட மாட்டேன், உங்களை தப்புவிப்பேன், உங்களை பலப்படுத்துவேன் என்று ஆண்டவர் உத்தரவாதம் சொல்கிறார். அடுத்த அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் இடறல் அடையாதபடிக்கு இவைகளை நான் உங்களுக்கு சொன்னேன். ஆண்டவராக இயேசு பரமேறி சென்றதற்கு பிறகு பல கஷ்டங்கள் வந்துவிட்டால் இந்த ஜனங்கள் சோர்ந்து போய்விடுவார்களே, சீஷர்கள் சோர்ந்து போய்விடுவார்களே என்று எண்ணி இப்பொழுதே சொல்கிறார், உங்களுக்கு இடறல் வரும் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த இடறல் நீங்கள் வரும் பொழுது நான் உங்களுக்கு துணையாயிருக்கிறேன், பரிசுத்தாவின் துணை உங்களுக்கு இருக்கிறது, பிதாவாகிய தேவன் உங்களை வழிநடத்துவார் என்கிற உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கட்டும் என்று ஆண்டவராகிய இயேசு அவர் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? உலகத்தில் எனக்கு உபத்திரவங்கள் வந்தது, உலகத்தின் ஜனங்கள் என்னை பகைத்தார்கள், உலகத்தின் மனிதர்கள் என்னை அனுப்பினவரை பகைத்தார்கள், அதே போல உங்களையும் பகைப்பார்கள். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு இடரல் வரும், ஆனாலும் அந்த இடரலிலே உங்களை தாங்கும்படி பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்த்திவிட்டு சென்றிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடும் பொழுது, அவர் கட்டளைகளை கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது, அவரை உண்மையாய் நம்பி தொடர்ந்து நாம் ஓடும் பொழுது பல போராட்டங்களை சத்துரு கொண்டு வருவான், பல தடுமாற்றங்களை கொண்டு வருவான். ஆனாலும் ஜெயம் எடுக்கும்படி நாம் தொடர்ந்து ஓட வேண்டும். ஆனாலும் ஜெயம் தருகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். அப்படி நாம் விசுவாசித்து உண்மையாய் தொடர்ந்து ஓடுவோமானால் வருகிற இடர்கள் ஒன்றும் நம்மை தடுத்து நிறுத்த முடியாது. நாம் தொடர்ச்சியாக இயேசுவை நோக்கி, அந்த பரலோகத்தை நோக்கி ஓடுவதற்குரிய பலனை கர்த்தர் நமக்கு தருவார். இந்த இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களில் நிமிடங்களில் சொன்ன மிக பிரதானமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்கு உபத்திரவங்கள் வரும், நீங்கள் உலகத்தின் ஜனங்களால் பகைக்கப்படுவீர்கள், முகாந்திரம் இல்லாமல் பகைக்கப்படுவீர்கள். ஆனாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன். எந்த சோதனைகள் வந்தாலும், எந்த வேதனைகள் வந்தாலும், என்ன நெருக்கங்கள் வந்தாலும் கர்த்தர் உங்களை கைவிடாமல் உங்களை வழிநடத்துவார் என்கிற உத்தரவாதத்தை உங்களுக்கு தருகிறார். அவர் ஒரு சிநேகிதரை போல தன்னுடைய மனதில் இருக்கிற அத்தனை காரியத்தையும் அவர் நமக்கு சொல்லிவிட்டார். அந்த வார்த்தைகளை கேட்டு நாம் அதன்படி ஓடுவோம், அதன்படி ஜீவிப்போம், அதன்படி நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.